கோடை காலத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் உணவு முறைகளில். முக்கியமாக நான் சொல்ல வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரோட்டாவை தவிர்த்துருங்க. பரோட்டாவை தவிர்த்து விட்டால் உங்களுக்கு ஓரளவுக்கு கோடை காலத்துலேருந்து நீங்கள் தப்பிச்சிடலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிறை நாசப்படுத்தி மலச்சிக்கலை ஏற்படுத்தி நமக்கு மிகப்பெரிய நோய்களை கொண்டு வரக்கூடியதில் இந்த parotta. அதனால் பொதுவாக parotta பிரியர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. பொதுவாகவே பரோட்டாவை தவிர்த்து விடுவது நல்லது. அதையும் மீறி சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, பரவாயில்ல, அது உங்களுடைய விருப்பம். இருந்தாலும் கோடை காலத்தில் பரோட்டாவை தவிர்த்து விடுங்கள். அப்படி தவிர்த்து விட்டீர்கள் என்று சொன்னாலே உங்களுக்கு இந்த கோடை காலத்தில் வரக்கூடிய நோய்கள் எதுவுமே வராது. பயன்படுத்தி பாருங்கள்.